அகந்து தமிழில் போட்டு என்ன இருக்கும்? இருமாப்பு, ஆணவம். நான் யார் தெரியுமா? நான் யார்? நான் பாஸ்டரம்மா இருந்துக்க. நான் யார் தெரியுமா? முதலாளிமா. நான் யார் தெரியுமா? உனக்கு சம்பளம் கொடுக்குறேன். No no. ஞானமுள்ளவனா இருக்கணும்னு சொன்னால் இருமாப்பு இருக்கக்கூடாது. I know everything. திரும்ப சொல்லுகிறேன், எனக்கு நல்ல வசனம் தெரியும், நல்லா பேசக்கூடிய கிருபை இருக்குது. பட் ஸ்டில் கவனிங்க, அன்னைக்கு கூட ஒரு பாஸ்டர், அவர் பேர் பெருசாக போடலன்னு சொல்லி கூட்டத்துக்கே வரல. அவர் பேரை பெருசாக போடலையாம். ரெண்டாவது, அந்த பாஸ்டர் போட்டு பெருசாகுது, இவர் பேர் இவர் போட்டு சின்னதாகுது, நான் கூட்டத்துக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டார். போட்டவ முக்கியம், கிருபை தானே முக்கியம். ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? என்னை பேரை சொல்லலை, என் பேரை என்னை மேடையில் ஏற்றலை, இதெல்லாம் என்னது? சத்தமா. அப்படிப்பட்ட இது ஆணுக்கும் பொருந்தும் பெண்ணுக்கும் பொருந்தும். ரெண்டாவது வார்த்தைகள். இரண்டாவது அவங்க சுபாவங்கள். அவங்க சுபாவங்கள் எப்படி இருப்பாங்க தெரியுமா? அவங்க எப்பவுமே ரெண்டாம் வசனம் முதல் வார்த்தை சத்தமா. இங்கிலீஷ் பைபிளில் ஸ்லோ, தமிழ் பைபிளில் என்ன போட்டது? ஆங்கிலத்தில் சரியான புரிந்து கொள்ளுதல் போட்டிருக்குது, நிதானமாய். எல்லாம் சொல்லுங்க. சில பேர் நான் பார்க்குறேன், வயசு இருக்குது, வடுக்கு வடுக்கு வடுக்குன்னு பேசுறது. சொல்லுங்க. ஒன்று தமிழ்லேயே போட்டுக்கு நல்லது, நிதானமாய். என்னங்க ஆங்கிலத்தில் ரொம்ப அழகாக போட்டுருது, கிரேட் அண்டர்ஸ்டாண்டிங்காக, நல்ல புரிந்து கொள்ளுதல். நம்ம புரியுதுங்களா? இப்போது இந்த பிள்ளை பசங்க கேட்கல, எனக்கு தெரியும் ஒரு பாஸ்டர், நேசையன் ஒரு பாஸ்டர் காஞ்சிபுரத்தில் ட்ரம்ஸ்டிக் தூக்கி அடிப்பார். அதுக்கு பாவம் நைட் டியூட்டி பண்ணிட்டு இப்போ தான் வந்துக்குது. நிறைய பாஸ்டருங்க வாடி போடிலாம் பேசுகிறாங்க ஜனங்களை. வாடி போடி எங்கடி போங்க, என்னது கொடுமை இல்லை இதெல்லாம். இதெல்லாம் என்னது? கிரேட், அதாவது ஒரு புரிந்து கொள்ளுதல். நம்ம உங்களோட சொல்கிறோமா, நீங்கள் தூங்குறத நான் பார்க்குறேன். என்ன நினச்சி தெரியுமா? 4 மணி எழுந்து இருந்திருப்பாங்க பாவம், நிறைய துணி துவைச்சிருப்பீங்க, வந்து தூங்குறீங்க, பரவாயில்ல. ஆனால் அதுவே வாடிக்கையாக இருக்கக்கூடாது. சொல்லுங்கள், நல்ல புரிந்து கொள்ளுதல் தேவை. சொல்லுங்கள், நல்லா புரிஞ்சுங்க ஒருத்தரை. இன்னொன்று சொல்கிறேன், அவங்க ஏன் சத்தம் போடுறாங்கன்னா அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். புரியல? ஏன் டென்ஷன் ஆகிறாங்கன்னு அதையும் புரிஞ்சுக்கணும். அந்த அம்மா அப்படி தாங்க பாஸ்டர், விட்டுட்டு போங்க. நீ என்ன கேட்க மாட்டேன்றீங்க, நான் கேட்டு என்ன பண்ண போகிறேன்? திருந்தாத உள்ளங்கள் இருந்த என்ன லாபம், வருந்தாத.